ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழரசு மேகசினில் வந்த திருக்குறள் பார்க்க போகிறோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில், பிப்ரவரியில், மார்ச்சில் வந்த திருக்குறள் இந்த வீடியோவில் பார்ப்போம். Last year two thousand twenty ஃபோரில் வந்த திருக்குறள்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக திருக்குறள் ரிலேட்டடான கொஷின்ஸ் எக்ஸாமில் வரும். அது தமிழரசு மேகசினில் வந்த குறள்லேருந்து கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மந்த் வந்த குறள் பார்த்திங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் ஒன்றை தான் வந்து முதல் முதல்ல வருடம் ஆரம்பிக்கும் போது மேகசினில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதி பகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. இந்த திருக்குறளுடைய விளக்கம் வந்து கலைஞர் உரையிலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் உள்ள குறள். அடுத்தது பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்த் வந்த குறள், பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். குறள் எண் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இதுக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, அரிய செயல்களை அவற்றுக்கு உரிய முறையான வழியில் செய்து முடிக்கும் திறமை உடையவர்கள் பெருமைக்குரியவர்கள் ஆவார்கள். இதுவும் திரு இந்த விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் உரையிலேருந்து எடுத்தது தான். இந்த திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் பார்த்திங்கன்னா பெருமை அதிகாரம். அடுத்தது மார்ச் மந்த் வந்த திருக்குறள் பார்த்திங்கன்னா, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. குறள் எண் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி மூன்று. என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலேயே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரிது. இதுக்கான விளக்கமும் பார்த்திங்கன்னா கலைஞர் உரையிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறள் பார்த்திங்கன்னா இடம்பெற்றுள்ள அதிகாரம் செய்நன்றி அறிதல். இந்த மூன்று திருக்குறளையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. லாஸ்ட் இயரில் வெளிவந்த இதழில் இருக்கிற குறள்களை நெக்ஸ்ட் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். Thank you.